அம்மா தாயே.
ஏன்பா இப்படி இருக்கீங்க? உங்களுக்கு அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன். அந்த காசை வச்சு கொஞ்சம் சமாளிச்சு பிழைச்சிக்கோங்க, சரியா?
சரிங்கம்மா.
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்.
இப்படி இருக்காம நல்லா வாழ்றதுக்காக அம்மா உங்களுக்கு கொடுத்துருக்கேன், சரியா? இதை நீங்க நல்லா வச்சு யூஸ் பண்ணி முன்னுக்கு வரணும், சரியாப்பா? புத்திசாலித்தனமா நடந்துக்கோங்க, சரியா? போயிட்டு வாங்க. போய் உங்களை பார்க்க வருவேன், சரியா? போயிட்டு வாங்கப்பா.
அம்மா தாய் செலவழிங்க அம்மா. பணமா வந்து எனக்கு பணம் கொடுத்தீங்க.
என்னப்பா செஞ்ச? உனக்கு மூணு லட்ச ரூபா நான் கொடுத்தேன்ல, இப்பெல்லாம் கொண்டு வரலப்பா.
அம்மா, இன்னும் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா? அப்படியாம்மா? நீங்க கொடுத்த பணத்தை வச்சு நல்லா மூணு நேரமும் நல்லா சாப்பிட்டு நீங்க கொடுத்த பணத்தை மூணு லட்சத்தையும் நல்லா செலவு பண்ணிட்டேம்மா. திரும்பவும் பிச்சை எடுக்க வந்துட்டேம்மா.
இப்ப எல்லாம் கொண்டு வரல. உனக்கு கொடுத்ததை நீ இப்படி வேஸ்டா இப்படி வீண் பண்ணிட்ட. ஆமா, மூணு பேர் இருந்தாங்கல்ல, மிச்ச பேர் எங்கப்பா?
அதோ ஒருத்தவங்க.
ஓ, அவங்க கடை போட்டுருக்காங்களா? சரி சரி.
ஆ
எப்பப்பா நல்லா இருக்கியாப்பா? சரிப்பா சரிப்பா. இந்த கடையில அவங்களாம்.
நீங்கள் மூணு லட்ச ரூபா கொடுத்ததுல ஏசப்பாவோட கிருபையினால் கடைலாம் வச்சு நல்லா ஆசீர்வாதமாக இருக்கேம்மா.
ம் ம் சரிப்பா சரிப்பா. இன்னும் உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாருப்பா.
சரி.
இப்ப நான் கொடுத்த காசெல்லாம் நீ புத்திசாலித்தனமா வச்சு பிழைச்சிக்கிட்ட, என்னப்பா?
ஏசப்பாவோட நாமத்தினால ஆசீர்வாதமாக இருக்கும்.
சரிப்பா சரிப்பா சரி, நல்லா இரு, நான் வரேன்ப்பா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆமா, இன்னொருத்தர் எங்கப்பா?
இன்னொருத்தவங்க
ஓ, அங்க இருக்காங்களா? சரிப்பா சரிப்பா சரி சரிப்பா.
ஹாய் மேம், வாங்க. எப்படி இருக்கீங்க?
என்னப்பா நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஆமாப்பா, நான் உனக்கு மூணு லட்சம் ரூபா கொடுத்தேன்ல, என்னப்பா செஞ்ச?
ஆமாம். அதெல்லாம் இந்த பாருங்க, லெதர் பேக்கு, ஒரு லட்ச ரூபா பேக்கு, ஐஃபோனு, கம்மல் செட்டு, மேக்கப் செட்டு, மூணு லட்ச ரூபாய்க்கு எல்லாம் வாங்கியாச்சு.
ஏன்பா உன்னை அதை வச்சு நல்லா பொழைச்சிக்கோன்னு உனக்கு கொடுத்தா நீ ஏன் இப்படி செஞ்ச? இதெல்லாம் தேவையா?
உங்கள்கிட்டலாம் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. போயிட்டு வரேன்.
இங்க பாரு, இப்படி அந்த ஆளு கூட நீ சேரக்கூடாது, சரியா?
சரிம்மா.
புத்திசாலித்தனமா நான் கொடுத்த காசை வச்சு எப்படி பயன்படுத்தி முன்னுக்கு இருக்காங்க பாத்தியா? அப்படி ஆளுகளை பார்த்து நீ கற்றுக்கொள்ளணும், சரியா? அவரை மாதிரி வீணான ஆளு கூட நீ சேரக்கூடாது, சரியாப்பா?
சரி.